சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி ஐந்தாம் வசனம். நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இரந்து திரிகிறதையும் நான் காணவில்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சில நேரங்களில் நாம் நேர்மையும் நியாயமுமாய் தேவ பயத்துடன் செயல்பட்டாலும் அதற்குரிய பலன் கிடைக்காமல் பாதிக்கப்படுகிற நேரங்கள் வருவதுண்டு. அங்கே தேவன் அக்கிரமத்திற்கு எதிராக வெற்றி தரவில்லையே, உண்மையின் பக்கம் நின்று தீயவர்களை தோல்வியடையச் செய்யவில்லையே என்ற வருத்தங்கள் ஏற்படுவது இயல்பானது. ஆனால் இவ்விதம் நடந்துவிட்டால் தேவனுடைய செயல்பாடுகள் அங்கே முடிந்து விட்டதாக அர்த்தம் அல்ல. ஆம், இனி தேவன் என்ன செய்ய போகிறார் என்று கவனிக்க வேண்டும். உண்மையும் உத்தமமும் நிறைந்த யோசேப்பிற்கு எதிராக அக்கிரமமும் அநியாயமும் வெற்றி பெற்றது. ஆனால் அது நிரந்தரமாய் இருக்கவில்லை. அவருக்கு அடுத்த கட்டம் இருந்தது. அங்கே தேவன் செயல்பட்டார். அவரை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்தார். நாம் எதிர்பார்த்த நேரத்தில், எதிர்பார்த்த இடத்தில் தேவன் நம்முடைய எதிர்பார்ப்பை தராமல் துக்கமடைய விட்டிருக்கலாம். ஆனால் அது முடிவு அல்ல. தேவனுடைய செயல் நம்முடைய வாழ்க்கையில் நடப்பதற்கு முன்பாக வரும் சிறிய இடைவெளி மாத்திரமே. அதனை உணர்ந்து நம்முடைய தாழ்வில் துக்கமடையாமல் விசுவாசத்தோடு தேவனுடைய செயல்பாடுகளை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.